ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், மீன் சுக்கா இன்றைக்கி செய்ய போகிறேன் நான். அது எப்படின்னு வாங்க பார்க்கலாம். ஒரு அரை கிலோ மீன் வாங்கி மீன் எடுத்திருக்கேன் நான். இட்லி பானையில் வேக வச்சு தண்ணி ஊற்றாமல் வேக வச்சுட்டு அந்த மீனெல்லாம் தனியாக எடுத்து வச்சு முள் இல்லாமல் தனியாக எடுத்து வச்சாச்சு. பாருங்கள், நல்லா வெந்து வந்துருச்சு. ஒரு ரெண்டு நிமிஷத்தில் இது வெந்து வந்துடும். இது வந்து இது செய்கிறது எல்லாத்துக்குமே ரொம்ப பிடிக்கும். இட்லி, தோசை, சப்பாத்தி எல்லாத்துக்குமே டேஸ்ட்டு அட்டகாசமாக இருக்கும். ஒரு வாட்டி நீங்கள் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். இப்போ கடாய் அடுப்பில் வச்சு நான் நல்லெண்ணெய் தான் ஒரு மூணு ஸ்பூன் ஊற்றிருக்கேன். கடுகு சோம்பு போட்டுட்டு பெரிய வெங்காயம் ஒன்று பெருசாக எடுத்து அதை கட் பண்ணி அதை வதக்கி நல்லா வதக்கியாச்சு. தக்காளி வந்து பெரிய தக்காளி ரெண்டு, அதையும் நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறமா கரம் மசாலா ஒரு ஸ்பூனு, மஞ்சத்தூள் ஒரு ஸ்பூனு, மிளகாத்தூள் ஒரு ஸ்பூனு, மூணையும் போட்டு நல்லா கிண்டிட்டு உப்பு கொஞ்சம் போட்டுட்டு அரை டம்ளர் தண்ணி ஊற்றி இந்த கலவையெல்லாம் கொஞ்சம் வேக வச்சுக்கலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் வே வெந்தால் போதும். இது ரெண்டு நிமிஷம் வெந்தோடனேவும் கொஞ்சம் அந்த முள் எடுத்து வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அந்த மீனை வந்து இது கூட ஆட் பண்ணிக்கலாம். மீன் சேர்த்து வேகணும் இல்லையா, உப்பு எல்லாமே இதில் கலந்துக்கிறணும். அதனால் மீனை சேர்த்து நல்லா வேக வச்சிடலாம். வேக வச்சு நல்லா பெரட்டி எடுத்துட்டோம்னா டேஸ்ட்டு அட்டகாசமாக இருக்கும். நம்ம குழம்பு வச்சு தான் சாப்பிடுவோம். இந்த மாதிரிக்கு சாப்பிட்டோம்னா நம்ம குழந்தைங்களுக்கெல்லாம் பயப்படாமல் கொடுக்கலாம். எடுத்து வச்சு அவங்களும் சாப்பிடுவாங்க. மீன் எடுத்து முள் எடுத்து சாப்பிட்றதுனால பசங்க யாரும் அதிகமாக சாப்பிட மாட்டாங்க. எங்களுக்கு வேண்டாம் வேண்டாம் அப்படின்னே சொல்லிகிட்டு இருப்பாங்க. நம்ம எண்ணெயில் பொரித்து சாப்பிட்றத காட்டிலையும் இந்த மாதிரி கொடுத்தோம்னா நம்மளுக்கு குழந்தைங்களுக்கும் ஆரோக்கியமாகவும் இருக்கும், பெரியவங்களுக்கும் ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும், டேஸ்ட்டும் வேறு லெவலில் இருக்கும். நான் சப்பாத்திக்கு இந்த மே மீனை எடுத்து இந்த கிரேவியை, இந்த சுக்கா பாருங்கள், மீன் சுக்காவை எடுத்து வச்சு ரோல் பண்ணி நாங்கள் சாப்பிட்டோம். டேஸ்ட்டு வேறு லெவலில் இருந்துச்சு. இது சப்பாத்தியில் நல்லா அப்ளை பண்ணிவிட்டு ஒரு ஒரு ரோல் பண்ணியிருக்கேன் நான். அப்படி தான் நாங்கள் எல்லாமே சாப்பிட்டோம். சூப்பராக இருந்துச்சு. ஒரு வாட்டி ட்ரை பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பார்த்தீங்களா எப்படி இருக்குன்ட்டு. அப்படி கடிச்சு சாப்பிட்லாம். வேறு எதுவுமே குழம்பே தேவையில்ல, இப்படியே சாப்பிட்டுக்கரலாம். ஒரு வாட்டி நீங்கள் செஞ்சு பாருங்கள், எப்படி இருக்குன்ட்டு, டேஸ்ட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். பாய்.